நான் பால் வெட்டுறவன், பால் வெட்டி என்கிட்ட பயல நானு ஒரு ஒரு சின்ன வேலைக்கு போட்ட விஸ்வவித்யாலயக்கு அங்கிருந்து தேசபானம் செஞ்சது பண்ணா இந்த யாழ்ப்பாணத்துல வந்து தேசபானம் செய்யல. நம்ம மார்க்கு எளிய மனுஷனுக்கு தான் தொண்டு செஞ்சார். அதனால தான் நாங்க கேட்கிறோம். இன்னும் ஒப்ப ஒரு இரு பத்து பதினஞ்சு நாளாவது அவனுக்கு பொடி அணி வந்து குகுணியம் பிடிச்சி நாங்க சரியான எளிய மனுஷன். என்கிட்ட மகன் வந்தா சல்லி சம்பாதிக்கவோ அரசாங்கத்துக்கு விரோதமாக வேலை செய்யவோ இல்லை. இந்த மாதிரிக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு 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 இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துங்களையும் ஒவ்வொரு பிள்ளைங்களை பிடிச்சி வச்சிருக்கிறதாக தேடி கொடுக்கதான் வந்தான். அவன் இன்னைக்கு தூக்கிட்டாங்க. அவனை தயவு செய்து எங்க எங்களுக்கு ஏன் ஏழாது இந்த இலங்கையில நாங்க இலங்கை பெருச்சோர்வு உள்ளவங்க. ஏமிட்டு ஏமிட்டு எனக்கு கொழும்புல கொழும்புல உக்கோசனம் செய்ய முடியுமா இருந்தா, திருக்குணாமலையில உக்கோசனம் செய்ய முடியுமா இருந்தா எங்களுக்கு ஏன் யாழ்ப்பாணத்துல ஏழாது? எங்களுக்கு ஏன் யாழ்ப்பாணத்துல ஏழாது? தயவு செய்து ஏமிட்டு பிள்ளைய எளிய மனுஷோட பிள்ளைய தேடி கொடுங்க. தயவு செய்து தேடி கொடுங்க. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
නවවෙනිදා ඉඳලා ලලිත් සහ ගුවන් සහෝදරවරු යාපනයේදී ආගියතක් නැති වෙනවා. විශේෂ රජයේ පාලන ප්‍රදේශයක් තියෙන මේ ප්‍රදේශයේදී මේ සහෝදරයන් අතුරුදහන් වීම අත්අඩංගුවට ගැනීම පිළිබඳ වගකීම රජය ගත යුතුයි. ඒ නිසා ඔවුන් දෙදෙනා වහාම නිදහස් කරන්න කියන උද්ඝෝෂණය අපි ඊයේ ගාල්ල, මීගමුව, ත්‍රිකුණාමලය, නුවර කර අද යාපනය දිස්ත්‍රික්කය කරනවා. යාපනය නගරයේ මේ ජනතාවගේ සහභාගීත්වය මැද්දේ පොලිසියේ උසාවි නියෝග, ඒ වගේම හමුදාවේ බාධා කිරීම මැද්දේ ඒ සහෝදරු දෙන්නා කියන්නේ යාපනයේ ජනතාව වෙනුවෙන් අරගලයක් කරපු සහෝදරවරු. ඔවුන්ගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්න කියලා අපි මේ රජයට බල කරනවා. ඔවුන් නීති විරෝධී විදිහට අත්අඩංගුවට තබා ගැනීමෙන් වහාම මුදවලා ඔවුන් නිදහස් කරන්න කියන බලපෑම අපි මේ රජයට කරනවා. ඒ වෙනුවෙන් අපි ලෝකෙ පුරාමත් අපේ රට පුරාමත් අපේ අරගලය අපි අරගෙන යනවා.
தேதியிலிருந்து லலித் குகன் தோழர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வச்சு காணாமல் போயிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக எங்களுடைய நாடு முழுவதும், அதாவது மக்கள் போராட்ட இயக்கத்தின் மூலியமாக மக்கள் போராட்ட மக்கள் இயக்கத்தின் வாழ் மாவட்ட பொறுப்பாளர் லலித் தோழர் குகன் இவர்கள் கடந்த இதுக்கு முழு பொறுப்பு அரசாங்கம் சொல்லணும். கடந்த காலங்களில் நாடு முழுவதும் இது சம்பந்தமாக நாங்கள் போராட்டம் நடத்திக்கிருக்கோம். இந்த போராட்டம் வந்து இறுதிக்கட்ட அவர்கள் விடுதலை செய்கிற வரை இந்த போராட்டம் நடக்கும். அதே போன்று வடக்கு கிழக்கு பகுதியில் மட்டும் இல்லை, முழு நாட்டிலேயும் கடத்தல், கொலை, கற்பழிப்பு இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொண்டு சட்டவிரோதமான கொலைகளும் கற்பழிப்பு கடத்தலும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வரைக்கும் மக்கள் போராட்ட மக்கள் போராட்ட இயக்கம் இதை போராட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கும். குகன் லலித் தோழரை விடுதலை செய்ய வரும் எங்கள் போராட்டம் தொடரும் என்று உறுதியாக கூறுகிறோம்.
இவங்க ரெண்டு பேர்த்தோட புள்ளையும் என் மகன் இந்த மாதிரி ஏன் என் மகனுக்கு நடந்த மாதிரி இவங்க ரெண்டு இவங்க இந்த இவங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நடந்துச்சு. இதெல்லாம் தேடி கொடுக்க தான் என் மகன் இங்க இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்தான். அப்ப யாழ்ப்பாணத்துக்கு வர நேரத்துக்கு அங்கிட்ட உள்ளவங்களுக்கு உதவி செய்ய என் மகனுக்கு நல்லா தமிழும் தெரியும், சிங்களமும் தெரியும். இந்த மாதிரி என் மகனுக்கு இப்படி நடந்துருச்சு. நல்லா ஓசிச்சு பாவம் பாருங்க. என் மகனை இந்த அரசாங்கத்துக்கு போட்டியிடவோ இல்லாட்டி மனம் சண்டை இழுக்கிறதுக்கோ வம்பு இழுக்கிறதுக்கோ இல்லை. இந்த மாதிரி நம்ம மாதிரி எளிய மனுஷருக்கு இந்த ஒன்றும் தெரியாதவங்களை ஒவ்வொரு இடத்துல போயிட்டு ஒவ்வொரு கேம்புகள்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு பார்த்து தேடியும் கொடுத்துருக்கான். இன்னும் தேடிக்கிட்டு இருந்த இந்த மாதிரி காணாம போனவங்க உங்க பிள்ளைங்களும் காணாம போயிடுச்சு.
லலித் எங்களுக்கு உதவி செய்கிறவர். லலித்தே இந்த மகன் தேடி தெரிஞ்சது. அங்கே கொழும்பு போனா என்ன மற்றது அதில் எந்த மகன்லையா எந்த மகன் சில்லைராஜ் அவரை தேடி நான் போனேன் கொழும்புக்கு.
மகன் பேர் இருக்கா சொல்லிட்டு? ம், ஆ ஆ
மூன்று வருஷமா ரெண்டு மகனை பிடிச்சி காலையில் எல்லாத்துலேயும் அறிவித்தல் அறிவிச்சு ஒருவர் ஒரு பதில் தர. அதே பிறகு நான் லலிதா கூட்டிட்டு போனார் சிஐடி கேம்புக்கு என்ன இங்கே இங்கே என்ன மெடிக்கடை சிறைச்சாலை எல்லா இடமும் கூட்டிட்டு போய் காட்டினாங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவன் தான் கஷ்டப்பட்டதே கூட மக்களுக்காக போராடினது லலிதா, வேற ஒருவருமே இல்லை. எனக்கு எந்த பிள்ளை இழந்த மாதிரி அவனை இழந்திருக்கிறேன்.
ஏ உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
அவர் இதுவரை காலமும் எந்த ஒரு கட்சிக்கும் துரோகமானவர் வேலையோ எந்த ஒரு இதோ செய்தது கிடையாது. மக்கள் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இழந்து இருக்கின்றோம் என்று அவர்கிட்ட தகவல் கொடுத்து தேடி எவ்வளவு முயற்சி செய்து கன பிள்ளைகள் எடுத்து தந்திருக்கிறார். ஆனால் எந்த ஒரு துரோகமான வேலையும் இதுவரையில் செய்தது கிடையாது. எங்களுடைய சேவையை கன இடங்களுக்கு கூட்டி திரிஞ்சு அந்த இடங்களை அணி அறிமுகப்படுத்தி எங்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்து மீட்டு தந்த ஒரு என்னுடைய பிள்ளை, என்னுடைய சொந்த பிள்ளை என்றுதான் நான் சொல்லணும். லலித்தும் குமரனையும் இன்று நாங்கள் இவ்வளவு ஒரு தவிப்பில ஒரு போராட்டம் எல்லாம் நிறுத்தப்பட்டு சமாதானம் என்ற ஒரு உரிமைக்குள்ள இப்படி கடத்தப்பட்டு இல்லாம போனதை நாங்கள் நினைச்சு வெக்கப்படுறோம், வேதனைப்படுறோம். உடனடியாக எமது பிள்ளைகளை விடுதலை செய்து தருமாறு இந்த உறுப்பினர் அனைவர்களுக்கும் கைது கூப்பி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக எனது பிள்ளை, எனக்கும் பிள்ளை ஆனபடியா விடுதலை செய்ய வேணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் எல்லாருக்கும்.
பிள்ளை. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.